வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு தொடர்பாக தமிழக அரசு வந்து ஒரு புதிய அப்டேட்டை வந்து தற்போது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பொறுத்தவரை இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது, அது என்ன வகையான அப்டேட்டு அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக தற்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய ரேஷன் கார்டை பொறுத்தவரை நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு திருத்தங்களை வந்து கண்டிப்பாக செய்திருப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம், குடும்பத் தலைவருடைய புகைப்படத்தை மாற்றுறது, புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறது, உங்களுடைய பெயரில் திருத்தம் செய்வது, உங்களுடைய டேட்டா பர்த்தில் திருத்தம் செய்வது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு திருத்தங்களை வந்து கண்டிப்பாக நம்ம எல்லோருமே செய்திருப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி செய்யும்போது அதற்கு வந்து எந்த ஒரு டைம் லிமிட்டேஷனும் கொடுக்காமல் இருந்தாங்க. அதாவது வருஷத்துக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து பெயரை நீக்கிக்கலாம், பெயரை சேர்த்துக்கலாம், முகவரி மாற்றத்தை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி குடும்பத் தலைவருடைய புகைப்படத்தை மாற்றிக்கொள்ளலாம். உங்களுடைய பெயரில் வந்து ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் செய்வதற்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்களுடைய ரேஷன் கார்டை பயன்படுத்தி இந்த திருத்தங்களை வந்து மேற்கொள்வதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனால் இனிமேல் உங்களுடைய ரேஷன் கார்டை பொறுத்தவரை உங்களுடைய பெயரை வந்து சேர்க்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் உங்களுடைய பெயர்களை வந்து சேர்க்க முடியும். அதே மாதிரி ஒரு பெயரை வந்து நீக்கணும் அப்படின்னா அதையும் வருஷத்துக்கு 2 முறை தான் செய்ய முடியும். உங்களுடைய முகவரியை மாற்றணும் அப்படின்னா அதையும் வருஷத்துக்கு 2 முறை தான் செய்ய முடியும். இந்த மாதிரி பல்வேறு லிமிட்டேஷனை வந்து தற்போது தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரு ரேஷன் கார்டு இருக்குது. அந்த ரேஷன் கார்டில் வந்து ஒரு குடும்ப உறுப்பினரை வந்து சேர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய மகன் பேரை வந்து சேர்க்குறீங்க, இரண்டாவது உங்களுடைய மகள் பேரை வந்து சேர்க்குறீங்க. இந்த 2 பேரை மட்டும்தான் வருஷத்துக்கு சேர்க்க முடியும். இன்னொரு மகன் இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரை வந்து புதிதாக சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்ததுலேருந்து ஒரு வருஷம் கழித்ததுக்கு பிறகு தான் நீங்கள் புதிதாக இன்னொரு நபரை வந்து சேர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய பேரை வந்து நீக்கணும் அப்படின்னா ஏற்கனவே 2 முறை உங்களுடைய பேர்களை வந்து சேர்த்துட்டீங்க. மூன்றாவது முறை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பேரை வந்து நீக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நீக்க முடியாது. இல்லை உங்களுடைய முகவரியை வந்து மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஏதாவது 2 அப்டேஷனை வந்து உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து நீங்கள் திருத்தத்தை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா மூன்றாவது அப்டேஷனை வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய புதிய நடைமுறை திட்டமாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து இதற்கு முன்னாடி பேர்களை வந்து எத்தனை முறை வேண்டுமானாலும் சேர்த்துருக்கலாம், நீக்கியிருக்கலாம். இனி வரும் காலங்களில் உங்களுடைய பேரை வந்து 2 முறைக்கு மேலே நீங்கள் சேர்த்துட்டீங்க, மூன்றாவது முறை வந்து இன்னொரு நபரை வந்து சேர்க்க முடியாது. இந்த மாதிரி புதிய அப்டேட்டை வந்து தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தினது போலவே மீண்டும் இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதா மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது.
அதே மாதிரி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இரண்டாவது ஒரு புதிய அப்டேட் என்ன அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டுடன் உங்களுடைய ஆதார் கார்டை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு புதிய நடைமுறையும் தற்போது கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பெயர் தான் இந்த eKYC என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அப்டேட்டை வந்து எல்லோருமே கண்டிப்பாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு புதிய அப்டேட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த eKYC அப்டேட்டை வந்து எதற்காக தற்போது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தகுதியான நபர்களுக்கு ரேஷன் சார்ந்த பொருள்கள் வந்து கண்டிப்பாக போய் சேர வேண்டும் என்பதற்காக தற்போது இந்த eKYC என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட்டை வந்து எப்படி எங்கே பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து யாரெல்லாம் உறுப்பினராக வரார்களோ அவர்களுடைய ஆதார் கார்டை வந்து ஆதார் இ-சேவை மையத்தின் மூலமாக நீங்கள் வந்து கரண்டில் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அந்த ஆதார் கார்டு வந்து அப்டேட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் எந்த ரேஷன் கார்டில் வந்து பொருள்கள் வாங்குறீங்களோ அந்த ரேஷன் கார்டில் போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்து உங்களுடைய கைரேகை இது எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து புதுப்பிக்கப்படும். அந்த புதுப்பித்தலின்படி உங்களுக்கான ரேஷன் பொருள் வந்து தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருகின்ற 2026ஆம் ஆண்டு தமிழக அரசு வந்து எல்லோருக்குமே 5000 வந்து பொங்கல் பரிசாக கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த eKYC வந்து யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ அவர்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நியூஸை பார்க்கக்கூடிய எல்லோருமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரேஷன் கார்டு வந்து NPHH இருந்தாலும் சரி, அல்லது PHH இருந்தாலும் சரி, அல்லது AY கார்டாக இருந்தாலும் சரி, அல்லது NC கார்டாக இருந்தாலும் சரி, அல்லது சுகர் கார்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோருமே கரண்டில் வந்து உங்களுடைய ஆதார் கார்டை வந்து ஒன்ஸ் அப்டேட் பண்ணிவிட்டு அப்டேட் ஆனதுக்கு பிறகு இந்த eKYயை வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையில் போய்ட்டு நேரடியாக யாரெல்லாம் உறுப்பினராக வரார்களோ அவர்கள் போயிட்டு கைரேகை வைத்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழக அரசு அறிவிக்கக்கூடிய அந்த பொங்கல் பரிசு தொகை வந்து உங்கள் எல்லோருக்கும் தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இதை மறக்காமல் எல்லோரும் அந்த அப்டேட்டை வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து இனிமேல் எந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்டு இதில் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. சார், இப்போ வந்து என்னுடைய ரேஷன் கார்டில் வந்து 2 முறை வந்து பேரை நீக்கிட்டேன், மூன்றாவது முறை வந்து இன்னொருடைய நபருடைய பேரை வந்து சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க முடியாது. அல்லது முகவரி மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. அல்லது குடும்பத் தலைவருடைய புகைப்படத்தை மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஒரு ரேஷன் கார்டில் ஏதோ ஒரு சேஞ்சஸை வந்து வருஷத்துக்கு 2 முறைக்கு மேலே இனிமேல் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய முக்கியமான அப்டேட்டாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த அப்டேட்டை வந்து எல்லோருமே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம ரேஷன் கார்டில் வந்து எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்முடைய பெயர்களை வந்து சேர்த்திருப்போம், நீக்கியிருப்போம், அட்ரஸ்ஸு மாற்றத்தை வந்து செய்திருப்போம். இனிமேல் அது போன்ற செயல்களை வந்து நம்ம வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதன்படி எல்லோருமே உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப உங்களுடைய பெயர்களை மாற்றவோ அல்லது அதை வந்து கரெக்ஷன் பண்ணவோ செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த eKYC வந்து கண்டிப்பாக எல்லோருமே அப்டேட் பண்ணிக்கோங்க.
இந்த பொங்கலுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பரிசு தொகையை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.